தமிழகத்தில் நகை கடைகளுக்கு ஹிஜாப் அணிந்து வர தடையா? அரசு விளக்கம். நகை வியாபாரிகள் சங்கம் அறிவித்துள்ளதாக கூறப்பட்டது. தமிழ்நாடு அரசு தகவல் சரிபார்ப்பகம் விளக்கம் அளித்துள்ளது. பீகாரில் நகை கடைகளில் பெண்கள் முகத்தை மூடி வர தடை விதிக்கப்பட்டது. அதேபோல் ஊபி வாரணாசியிலும் ஹிஜாப் அணிந்து வர நகை கடைகள் தடை விதித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் ஹிஜாப் அணியும் இஸ்லாமிய பெண்களுக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே தமிழகத்தில் நகை கடைகளுக்கு ஹிஜாப் அணிந்து வர தடை சமூக ஊடகங்களில் தகவல்கள் பரவி வருகின்றன. ஆனால் இது தவறான தகவல் என தமிழ்நாடு அரசு தகவல் சரிபார்ப்பகம் விளக்கம் அளித்துள்ளது. இது குறித்து வெளியிட்டுள்ள பதிவில், நகை கடைகளில் ஹிஜாப் அணிந்து வர தடை தமிழ்நாட்டில் அல்ல. பாதுகாப்பு காரணங்களுக்காக ஹிஜாப் அணிந்து வருவோருக்கு நகை விற்பனை செய்ய மாட்டோம் என்று நகை வியாபாரிகள் சங்கம் அறிவித்துள்ளதாக வதந்தி பரவி வருகிறது. ஆனால் நகை கடைகளுக்கு ஹிஜாப் அணிந்து வர தடை என சமூக ஊடகங்களில் பரவி வரும் தகவல் உண்மையல்ல. சமூக ஊடகங்களில் தவறான தகவல் பரப்பப்படுகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள நகை கடைகளில் ஹிஜாபுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகளில் வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் அல்ல, தவறான தகவலை பரப்பாதீர் என்று கூறப்பட்டுள்ளது.